சுவர் இருந்தால் தாங்க சித்திரம் வரைய முடியும். நமக்கு நல்ல ஆரோக்கியம் இருந்தால் தான், நல்ல மன நலம் இருந்தால் தான் நல்ல வேலைகளை செய்ய முடியும், நாலு பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ண முடியும், நம்மளுடைய சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுருக்க முடியும். அப்போ நம்ம நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும். இந்த ஆறு இயற்கை டாக்டர்கள்னு சொல்லக்கூடிய தண்ணீர், சூரிய ஒளி, எக்ஸசைஸ், அதே மாதிரி டயட், இது எல்லாம் வந்து ரெகுலராக எடுத்துக்கணும். காற்றை வந்து நல்லா சுவாசிக்கணும். இந்த மாதிரி நல்லா சாப்பாடு, தூக்கம், எக்ஸசைஸ் இதை சரியான விதத்தில் செய்துட்டு அதை வந்து ப்ரையாரிட்டியாக எடுத்துட்டு அதுக்கப்புறம்தான் நம்மளுடைய மற்ற வேலைகளை செய்யணும். அப்படி செய்யும்போது தான் உங்கள் மன நலம் பாதுகாக்கப்படும். அதனால் உடல் நலம் பாதுகாக்கப்படும்.